இப்போ வந்து நீங்கள் வந்து மதுபானம்லாம் குடிக்கிறீங்க, இந்த குவார்ட்டர் விஸ்கி பிராண்டிலாம் குடித்தாக்கா அதற்கு வந்து அந்த மாதிரி தானிய உணவுகளை சாப்பிட்டு தான் ஆகணும். நீங்கள் வெறும் காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு, காய்கறிகள் பழங்கள் கீரைகள் கிழங்குகள் இதை மட்டுமே சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து நிக்கோட்டின் கலந்த ஒரு சிகரெட்டை பிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, புகை பிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி வந்து விஸ்கி பிராண்டி இந்த மாதிரியான ஆல்கஹால் கலந்த அந்த வேதிய வேதிப்பொருள் ஆல்கஹால் கலந்த மதுபானத்தை குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து தூக்கு உடம்பு கெட்டு போயிடும். ஏன்னா நீங்கள் நல்லா இந்த மாதிரி சிகரெட் பிடிச்சாலே என்ன பண்ணணுன்னா நல்லா சோறெல்லாம் சாப்பிட்டாகணும். அப்போ தான் அந்த சிகரெட்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இது சமன் செய்யும். வெறும் நீங்கள் நல்லா சிகரெட் பிடிக்கிறீங்க, ஆனால் நீங்கள் காய்கறிகள் கிழங்குகளை தான் சாப்பிட்றீங்க, பழங்களை தான் சாப்பிட்றீங்கன்னா உங்கள் உடம்பு கடுமையாக பாதிக்கப்படும். ஏன்னா சிகரெட்டு சிகரெட்னால் ஏற்படக்கூடிய தீங்குகளை சமன் செய்யக்கூடியது இந்த சோத்து சோறு பிரியாணி இந்த மாதிரி உணவுகளில் தான் இருக்குது. அப்போது இந்த உணவுக்கு இதுக்கு ரொம்ப பொருத்தமானது. நம்ம மதுபானம் விஸ்கி பிராண்டி இதை எதை நீங்கள் குடிக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிரியாணி நல்லா சாப்பிட்டோம், பிரியாணி சோறு பழைய சாதம் இட்லி பூரி பொங்கல்னு இதை சாப்பிட்டாகணும். அப்போ தான் இந்த விஸ்கி பிராண்டி இதெல்லாம் குடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய இது வந்து நரம்பு மண்டலத்தை ரொம்ப பாதிக்கும். அந்த பாதிப்புகளை கொஞ்சம் சமன் செய்யக்கூடியது எதுனா இந்த மாதிரியான உணவுகள் தான். எது? பிரியாணி, பழைய சாதம், பூ இட்லி பூரி பொங்கல் தோசை, தானிய உணவுகள், மாமிச உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்படுகிற உணவுகள். இதை அதனால் இந்த உணவுகளை சாப்பிட்டா தான் உங்களுக்கு வந்து அந்த இந்த மது போதை விஸ்கி பிராண்டி இதெல்லாம் குடிக்கிற சிகரெட் பிடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய தீங்குகளை இது கொஞ்சம் சமன் செய்யும். நீங்கள் வந்து வெறுமனே காய்கறிகள் கிழங்குகள் பழங்கள் பயிர் வகைகள் கடலைகள் இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் விஸ்கி பிராண்டிலாம் குடிச்சிங்கன்னு வச்சிங்க, உங்கள் நரம்பு மண்டலம் கடுமையாக பாதிக்கப்படும். உங்களுக்கு தூக்கமே வராமல் போயிடும். சிகரெட்லாம் பிடிச்சிட்டு நீங்கள் சிகரெட் பிடிச்சிட்டு நீங்கள் காய்கறிகள் கீரைகள் கிழங்குகளை சாப்பிட்றீங்கன்னு வைங்க, பழங்களை மட்டுமே சாப்பிட்றீங்க, மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்றீங்க, ஆனால் சிகரெட்டையும் பிடிக்கிறீங்க அப்படின்னா நிக்கோட்டின்கள் அந்த சிகரெட்டும் பிடிக்கிறீங்கன்னு வைங்க, உங்களுக்கு என்ன ஆகும்னா தூக்கமே வராமல் போயிடும், நரம்பு மண்டலம் கடுமையாக பாதிக்கும். அதனால் நீங்கள் சிகரெட் பிடிக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற உணவு எதுனா அதுக்கேற்ற உணவு தான் இந்த போதை உணவாகிய அந்த போதை பொருளுக்கு பொருத்தமான உணவு இது. இந்த சிகரெட்டு விஸ்கி பிராண்டி இதை இதை குடிப்பவர்களுக்கு பொருத்தமான உணவு எதுனா போதை உணவாகிய இட்லி பூரி பொங்கல் தோசை பிரியாணி. அதனால தான் இது போதை உணவு, போதை உணவுக்கு பொருத்தமான போதைப் பொருள். சிகரெட் பிடிக்கிறாங்க, நிக்கோ நிக்கோட்டின் கலந்த சிகரெட் பிடிக்கிறாங்க, மதுபானம் குடிக்கிறாங்கன்னா இந்த போதைப் பொருளுக்கு பொருத்தமான உணவு முறை தான் இந்த இட்லி பூரி பொங்கல் தோசை பிரியாணி பரோட்டா ப பரோட்டா பிரியாணி அப்புறம் பேக்கரி உணவு கேக்கு இது எல்லாம் இதுக்கு பொருத்தமானது. அதனால் இதில் நீங்கள் முரண்பட முரண்பட்டிங்கன்னா உங்கள் உடம்பு ரொம்ப பாதிக்கும். அதனால் நீங்கள் ஒரு சிகரெட் பிடிச்சா கூட நீங்கள் காய்கறிகள் பழங்களை மட்டுமே சாப்பிட்டுட்டு சிகரெட்டை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கடுமையாக பாதிக்கும், தூக்கம் கூட வராது, நரம்பண்டலம் கடுமையாக பாதிக்கும். அது மாதிரி நல்லா விஸ்கி பிராண்டி குடிச்சிட்டு நான் காய்கறிகள் பழங்களை மட்டும்தான் சாப்பிடுவேன், அப்பப்போ பீ பியர் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா இது ரெண்டுக்கும் பொருந்தாது. அதனால் உங்கள் உடம்பு ரொம்ப பாதிக்கப்படும்.
விரைவில் வந்து அது கண்டிப்பாக என்றைக்கா ஒரு நாள் நோய் வரும், ஆனால் சீக்கிரமாக வந்துடும். நீங்கள் அதனால் பொருத்தமான உணவை பொருத்தமான உணவு அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு காய்கறிகள் பழங்களை சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு பொருத்தமான போதைப் பொருளுங்கிறது வந்து மனுஷங்களுக்கு போதை என்பது தேவை, இயற்கையான போதை தேவை. இதெல்லாம் வந்து ரொம்ப வன்மையான போதை. சிகரெட்டு அப்புறம் விஸ்கி பிராண்டிலாம் ரொம்ப வன்மையான போதை. அதுக்கு வன்மையான உணவுகள் தான் தேவை. வன்மையான போதையை தாங்கிக் கொள்கிற திறன் எது எதுலேருந்து கிடைக்குன்னா வன்மையான உணவுகள்லேருந்து கிடைக்கும். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை. நீங்கள் வன்மையான போதையான நிக்கோட்டின் கலந்த சிகரெட்டு, விஸ்கி பிராண்டெலாம் குடிச்சிங்கன்னா அதற்கு வ அதற்கு அதை ச அதை சமன் செய்வதற்கு, சரி செய்வதற்கு, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தாங்கிக் கொள்வதற்கு வன்மையான உணவுகளை சாப்பிடணும். அப்போ சரி, நீங்கள் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்றீங்க. ஏன்னா போதைங்கிறது மனித தேவை தான். அது ஒரு வாரத்தில் ஒரு நாள் கூட வச்சுக்கலாம். அப்போ என்ன மாதிரியான போதைன்னா இயற்கையான போதை. ஒயின் சாப்பிட்லாம். ஒயின் வந்து நம்ம வந்து ஆல் ஆல்கஹால் கலக்காத ஒயின், இயற்கையான ஒயின், திராட்சை ரசங்களை புளிக்க வச்சு அதை வந்து நம்ம அப்போ வந்து கல் குடிக்கலாமா? அது கல் வந்து பனை மரத்தில் ஏறுறது, அதுவே ஆபத்தானது. அதனால் கல் குடிக்கிறது அப்படிங்கிறது வந்து இயற்கையான வாழ்க்கையில் அது வழக்கமாக வருமா அப்படின்லாம் சொல்லவே முடியாது. பனை மரத்தில் ஏறி அதுக்கு வந்து கலையம் வேணும், கலையம்லாம் வேணும். கலையெல்லாம் கட்டி அது அதை வந்து கொம்பு சீவி பாளையை சீவி விடணும். அதுக்கு அருவா வேணும். அருவாங்கிறது ஒரு உலோகம். உலோகங்கள் வந்து இப்போ கிடைக்கும். எதிர்காலத்தில் ஒரு இன்னொரு ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் உலோகங்கள்லாம் கிடைக்காது. உலோக உற்பத்தி தொழிற்சாலைகள் எல்லாம் மூடப்பட்டு விடும் இன்னும் இருபது வருஷம் கழிச்சு. இப்போ நாம் கையில் வச்சிருக்கிற கத்தி அருவாள் தான் எதிர்காலத்தில் நம்மிடம் இருக்கிற உலோகப் பொருட்கள். அதன் பிறகு உலோக உற்பத்தி என்பது நின்று போயிடும் என்பதால் நாம் வந்து வச்சிருக்கிற கைவசம் வச்சிருக்கிற க கத்தி அருவாள் தான் அது எவ்வளோ காலத்துக்கு நம்ம பத்திரமா வச்சுருக்கோமோ அவ்வளோ காலத்துக்கு தான் உலோக பயன்பாடு மனித வாழ்க்கையில் இருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த உலோகங்கள் நம்ம சேர்த்து பாதுகாத்து வச்சுருக்கிற உலோகங்கள் நம்ம கையை விட்டு போயிடும், தொலைஞ்சு போயிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு காலத்தில் உலோக பயன்பாடே மனித வாழ்க்கையில் இல்லாத போது நீங்கள் பனை மரத்தில் எப்படி ஏறுவீங்க, பணம் ப பனம் பாலையை எப்படி சீவுவீங்க, எப்படி சீவி அதிலேருந்து கல்லை எப்படி இறக்குவீங்க? கல்லெல்லாம் இறக்க முடியும். அதனால் பனை மரத்தில் ஏறுறது அவ்வளோ சாதாரண வேலை கிடையாது. அந்த அளவுக்கு உயிரை பணயமாக வச்சு நீ பனை மரத்தில் ஏறக்கூடாது. அவ்வளோ உயரமான பனை மரத்துலலாம் ஏறக்கூடாது. அதனால் வந்து கல் என்கிற அந்த இயற்கையான மதுபானம் அது உடம்புக்கு நல்லது தான்னா கூட கல் குடிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. கல்லில் வந்து கடுமையான போதை இருக்கும். கடுமையான போதை நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத எனது கருத்து. அப்போது வந்து இயற்கையிலையும் பார்த்திங்கன்னா கடுமையான போதெல்லாம் இருக்குது. அதனால் எது எது மனுஷன் மனுஷங்களுக்கு ஏற்ற போதை எது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஒயின்லாம் இருக்குல்ல, திராட்சை திராட்சை ஒயின், இந்த மாதிரி பழ ரசங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய மதுபானம் அது நம்ம இயற்கையாகவே தயாரித்தது. அது மென்மையான போதை இருக்கணும். மென்மையான உணவு தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால் மென்மையான போதை நமக்கு தேவை. ரொம்ப கல்லெல்லாம் வந்து க வன்மையான போதை உடையது. இப்போ தென்னங்கல் பார்த்திங்கன்னா அது வன்மையான போதை கிடையாது. அதில் ஒரு மென்மையான போதை இருக்கும். பனங்கல்லை போன்று தென்னங்கல் வன்மையான போதை தராது. பனங்கள்ல ரொம்ப வன்மையான போதை கொடுக்கும். ஆனால் தென்னங்கள்ல அதே போதையை தருமா? அதே கண்டிப்பாக அதே போதையை தராது. தென்னங்கள்ல தென்னங்கள்ல ரொம்ப மென்மையான போதை தான் கொடுக்கும். அப்போ நமக்கு மதுபானம் தேவை. ஆனால் மென்மையான மதுபானம், மென்மையான போதையை தருகிற மதுபானம் தான் நமக்கு தேவை. அப்போ அது எதுலேருந்து கிடைக்கிது அப்படின்னா, கண்டிப்பாக கல் வந்து கடுமையான ம போதையை தரக்கூடியது. ஒரு விஸ்கி பிராண்டியை விட கடுமையான போதை தரக்கூடியது தான் கல். அதனால் அது நமக்கு தேவையில்லை. அதை அதை போய் பனை மரத்தில், அவ்வளோ உயரமான பனை மரத்தில், பனை மரத்தோட உச்சிக்கு மே உச்சியில் போய் அந்த பாளைகளுக்கு அந்த ம மர அந்த பனை மரத்தின் கிளைகளுக்கு இடையில் நீங்கள் இப்போ கால் வச்சு அது வேறு கருக்கெல்லாம் இருக்கும், அறுத்து விட்டுரும். அதில் அதுக்குள்ளே பாம்பு இருக்கலாம். ரொம்ப ச ரொம்ப ஆபத்துகளை எதிர்பார்த்து எதிர்நோக்கி தான் நீங்கள் அதை வந்து அந்த கல் பானையெல்லாம் இறக்கி அதெல்லாம் தேர் தேர்ச்சி பெற்ற ஒருவரால் மட்டும்தான் அந்த கல்லெல்லாம் இறக்க முடியும். ஏ அந்த பனை மரத்தில் ஏற முடியும், இறங்க முடியும். அதனால் வந்து அதே தொழிலாக வச்சுக்கிறவங்களால் தான் அது முடியும். அதனால் பனங்கள் பனங்களில் மறந்துறீங்க. அது வந்து மனித வாழ்க்கையின் போதை தேவையை அது பூர்த்தி செய்யாது. அதிலிருந்து நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அது வன்மையான போதை உடையது, அது நமக்கு தேவையில்லை. அது மனித மனித போதைப் பொருள் அல்ல அப்படின்னு மனித உணவுன்னு நம்ம ஒன்றை எப்படி பிரித்து எடுக்கிறோமோ, தனியாக வகைப்படுத்துகிறோமோ, அதே மாதிரி மனித போதை எது, மனித போதை உணவு எது அப்படின்னா அதில் கல்லை சேர்க்காதீங்க. தென்னங்கல்ல சேர்க்கலாம், தென்னங்கல்ல சேர்க்கலாம். அல்லது வந்து திரா இன்னும் மென்மையாக தென்னை மரத்தில் கூட ஏறி அவ்வளோ சிரமப்பட தேவையில்லை. அதை விட ரொம்ப மென்மையாக எளிமையாக இருக்கணும். சும்மா நீங்கள் பனை மரத்தில் இப்போது அது எப்படி இது இவர் சொல்கிறதெல்லாம் என்னப்பா அப்படி இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் உங்களால் உங்கள் நீங்கள் பனை மரத்தில் நீங்கள் ஏறுவீங்களா? பனை மரத்து உங்களுக்கு போதைப்பொருள் தேவைன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் பனை மரத்தில் ஏறுவீங்களா? ம் சொல்லுங்கள், நீங்கள் ஏறுவீங்களா? ஏற மாட்டீங்க, அப்படி தானே? சரி, உங்கள் பையன் உங்கள் பையனையாவது அந்த பனை மரத்தில் ஏற்றுவீங்களா? ஏற சொல்லுவீங்களா? அது எப்படி என் பையனை நான் ஏற சொல்ல மாட்டேன் அப்படின்னா அப்போ உங்களுக்கு உங்களுக்கு தேவையான ப ப பணங்களில் யார் உங்களுக்கு கொண்டு தருவா? யாரோ ஒருத்தர் தருவா, வாங்கி குடிக்கிற போ குடிச்சிட்டு போகலான்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இப்போ ஆண்களாலும் ஆண்களால் பெண்களாலும் ஏறணும். பெண்களால் செய்ய முடிகிற எந்த ஒரு இது அந்த அந்த வேலையிலேருந்து என்ன தேவையோ அதை மட்டும் தான் ஆண்களும் தே பூர்த்தி செய்யணும். அதாவது பெண்களால் செய்ய முடியணும். ஒரு ஒரு தேவை மனித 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 வாழ்க்கைக்கு ஒரு தேவை பூர்த்தி செய்யப்படுகிறது என்றால் அந்த தேவை வந்து ஆண்களால் மட்டும்தான் அதை பூர்த்தி செய்ய முடியும். பெண்களால் அது முடியாது என்றால் அது மனித வாழ்க்கைக்கு தேவையில்லை. இப்போ பனங்கல் வந்து பனை மரத்தில் ஏறி இறங்குறாங்க அப்படின்னா அது பெண்களால் முடியுமா? ஆ முடியும்னா அது மு நான் எங்களால் முடியும்னு சொல்லிட்டு யாராவது ஒன்று ரெண்டு பெண்கள் முயற்சி பண்ணி நிரூபித்து காட்டுவாங்க. இயல்பாக அது முடியுமா? ஆண்களால் இப்போ ஆண்களாலே அது எல்லாராலையும் முடியாது. அப்படிங்கும்போது பெண்களால் அது முடியவே முடியாது. யாராவது ஒன்று ரெண்டு பேர் எங்களாலையும் முடியும்னு வேணால் நிரூபித்து காட்டுவாங்க. அது அதிலிருந்து தே பெரும்பான்மையான பெண்களால், அதுவும் அனைத்து வயது பெண்களாலும் அது முடியணும், அனைத்து வயதிலும் முடியணும். ஒரு ஐம்பது வயசில் ஒருத்தர் பனைமரம் ஏற முடியுமா? அறுபது வயசில் பனைமரம் ஏற முடியுமா? ஆனால் அறுபது வயசில் உள்ளவங்களுக்கும் ஒரு போதை என்பது ஒரு தேவை தான்.
அப்படி இருக்கும்போது எழுபது வயசுலேயே அது தேவை தான். அப்படி இருக்கும்போது ஒரு எழுபது வயசு ஆள் அந்த பனை மரத்தில் ஏற முடியுமா? முடியாது. அப்படின்னா பனை மரத்தில் ஏறக்கூடாது. தென்னை மரத்தில் கூட ஏறி நீ தென்னங்கல் பறிக்காத. தென்னை மரத்தில் ஏறுறதும் ஆபத்தானது. தென்னை தேங்காய் பறிக்க போய் மேலேருந்து கீழே விழுந்து செத்து போனவங்க இருக்காங்க. அதனால் என் நம்முடைய தேவைகளை நம்ம எளிமையாக தான் பூர்த்தி செய்யணும், பாதுகாப்பாக பூர்த்தி செய்யணும். நம்ம உயிரெல்லாம் பணையம் வைக்கக்கூடாது. நம்ம உயிரை பணையம் வைக்கிறோன்னா நமக்கு அந்த உயிரை விட அந்த தேவை தான் பெருசு அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னு அர்த்தம். நமது உயிர் தான் நமக்கு முக்கியம். அப்படின்னா நாம் அந்த உயிருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த உயிருக்கு உயிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டு தான் ஒரு தேவையை நீ பூர்த்தி செய்யணுமே தவிர, உன் உயிரை விட அந்த தேவை உனக்கு மேலானதாக தெரிகிறனால தான் நீ பனை மரத்தில் ஏறுற. உன் உயிரை விட அந்த பனங்கல்ல தான் உனக்கு பெருசு, அந்த கல்லுக்காக நான் என் உயிரை கூட கொடுப்பேன், அப்போ அந்த தேங்காவுக்காக என் உயிரை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தேங்காய் பறிக்க போய் பசி மயக்கத்தில் கீழே விழுந்து இறந்து போனவங்க ப பல நூறு பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர். இது நாள் வரைக்கும் மனித வரலாற்றில் தென்னை மரத்துலேருந்து ஏறி பனை மரத்துலேருந்து ஏறி விழுந்து செத்தவங்க லட்சக்கணக்காக லட்சக்கணக்குலையும் மேலே இருப்பாங்க. அதுலேருந்து நம்ம கற்றுக்கணும். அதனால் நம்ம உயிர் தான் முக்கியம். ப அதாவது ரொம்ப என் உயிருக்கு பாதுகாப்பாக எல்லா வயதிலுமே என்னால் தற்சார்பு வாழ்க்கை முறைன்னா என்னென்னா, உனது தேவைகளை அனைத்து வயதிலுமே உன்னால் பூர்த்தி செய்ய முடியுமா பிறரை எதிர்பார்க்காமல்? அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. உனது தேவைகளை நீ உன்னுடைய அனைத்து வயதிலையும் உன்னால் மட்டுமே பிறரை எதிர்பார்க்காமல் உன்னால் பூர்த்தி செய்ய முடியுமா? ஒரு எண்பது வயசுலேயும் சரி தொண்ணூறு வயசுலேயும் உன்னுடைய தேவை, உனக்கான உணவை நீ உன் பிறரை எதிர்பார்க்காமல் உன்னால் உற்பத்தி செய்ய முடியுமா? உனது அனைத்து தேவைகளையும், உனது வீட்டை நீ தொண்ணூறு வயசுலேயும் நீ நீனே கட்டணும். அப்போ அது என்ன மாதிரியான வீடு, அதற்கு தகுந்த மாதிரி எளிமையாக மாற்று உன் வீட்டை. நீ கடினம் தொண்ணூறு வயசுலேயும் நீ உனக்கு தேவையான குடிசை கட்டுகிற திறன் உனக்கு வேணும். அப்பவும் கூட நீ யாரையும் இங்கே எதிர்பார்க்காத. உன் பிள்ளைகளாக இருக்கலாம், பேர பிள்ளைகளாக இருக்கலாம், எதிர்பார்க்காத, உன்னால் முடியணும். அப்போ எல்லா வயதிலும் அது மாதிரி தான் பெண்களுக்கும் எல்லா வயதுலேயும் வந்து ஒரு ஒரு பனை மரத்தில் ஏறுறதுக்கு ஒரு பெண் வந்து இருபது வயசில் ஏறிடுவா, அதுவே நாற்பது வயசில் ஏறுவாளா, அறுபது வயசில் ஏறுவாளா? ஏற மாட்டா. அப்போ அப்படிப்பட்ட அப்போ அந்த ப அப்படி நீ பனை மரத்துலேருந்து ஏறி உனக்கு தேவையான கல் பதநீர் அது உனக்கு தேவையில்லை. அந்த தேவை உனது உயிரை விட உனது அந்த பதநீர் பெரிதல்ல. அதனால் பதநீரை மனித வாழ்க்கையிலேருந்து நீக்கிறீங்க. பதநீர் குடிப்பது மனித உணவு கிடையாது, அது வந்து மனித உணவு. அப்படி அந்த மாதிரி தான் முடிவு பண்ணணும். உன்னால் எல்லா வயதிலுமே ஆண்கள் பெண்கள் இருவராலும் எல்லா வயதிலுமே பெரும்பாலும் எல்லா வயதிலுமே வந்து அந்த தேவை உங்களுக்கு பூர்த்தி செய்யப்பட வேண்டும். இப்போ சரி, அதுக்காக வந்து ஒரு தொண்ணூறு வயசு பாட்டி, ஒரு நூறு வயசு கிழவன் தாத்தா, அது அவங்களால எப்படி முடியும்? அதனால் அப்படிலாம் பார்க்க ஒரு வயசு ஒரு நியாயமாக சரி ஒரு எண்பது வயசு வரைக்காவது அல்லது ஒரு தொண்ணூறு வயசு வரைக்காவது உங்கள் தேவையை நீங்கள் பிறரை எதிர்பார்க்காமல் பூர்த்தி செய்யக்கூடிய திறன் உங்ககிட்ட இருக்கணும். அந்த மாதிரி தேவைக்கு தான் தேவை தான் மனித தேவையாக இருக்க வேண்டும். ஒரு தொண்ணூறு வயசுக்கு மேலே தான் எனக்கு வயசாகிடுச்சு, அதனால் என்னால் இந்த விஷயங்களை செய்ய முடியாது, அதனால் என் தேவையை நான் குறைச்சிக்கிறேன் அப்படின்னு நியாயமான விஷயம் இருக்குது. அதனால் ஆனால் ஒரு நாற்பது வயசு ஆட்கள், ஒரு முப்பது வயசு ஆள், நாற்பது வயசு ஆள் கூட என்னால் பனைமரத்தில் ஏற முடியாதுன்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக. அப்போ அது அந்த அந்த பனைமரத்துலேருந்து உனக்கு தேவையானது உனக்கு தேவை, உன்னுடைய தேவையாக நீ தீர்மானிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஆபத்தானது கூட. உயிரை பணயமாக வச்சு நீ வாழக்கூடாது. அதனால் உன் உயிர் தான் ரொம்ப முக்கியமே தவிர பதநீர் அல்ல, கல் அல்ல. அதனால் இயற்கையான மதுபானம் என்பது எப்படிப்பட்டதுன்னா மென்மையான மதுபானமாக, மென்மையான போதை தருகிற மதுபானம். சும்மா அப்படி நிலது குலைஞ்சி தள்ளாடுற அளவுக்கு நீ ஒன்று அப்படிப்பட்ட போதை உனக்கு தேவையில்லை. நில குலைஞ்சி போகிற அளவுக்கு உன்னை நில குலைய வைக்கிற அளவுக்கு கீழே தள்ளி சுயநினைவை இழக்க வைக்கிற அந்த போதை உனக்கு தேவையில்லை. ஒரு மென்மையான போதை தான் தேவை. அப்போ அந்த மென்மையான போதைங்கிறது எதுலேருந்து கிடைக்கும்? ஒரு திராட்சை ஒயின், அப்புறம் வந்து பழ ரசங்களிலிருந்து ஏதாவது மதுபானம் புதுசாக கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும் அல்லது அப்போது அந்த மாதிரியான போதை தான் தேவையே தவிர வன்மையான போதைக்கு என்றைக்குமே தடை விதிக்கணும். மனித வாழ்க்கையில் வன்மையான போதை இருக்குல்ல, உன்னை உன் உனது சுயநினைவை இழக்க செய்ய செய்ய வைக்கிற அந்த வன்மையான போதை, உன்னை தள்ளாடி கீழே கீழே சரிய செய்கிற, சுயநினைவை இழக்க செய்து இழக்க செய்கிற அந்த மதுபா அந்த மதுபானத்திற்கு அந்த போதைக்கு என்றைக்குமே நம்ம தடை விதிக்கணும். அது வந்து மனித போதை அல்ல, மனித உயிர்களுக்கு தேவையான போதை. எப்படி உணவு மென்மையானதோ, இப்போ காய்கறிகள், பழங்கள், கீரை கீரைகள், கிழங்குகள் இதெல்லாம் வந்து மென்மையான உணவு. அதே மாதிரி மென்மையான போதை தான் மனுஷங்களுக்கு தேவை. இப்போ இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் இன்றைக்கி நிலவரப்படி நம்ம சாப்பிட்ற உணவுகள்லாம், மனுஷங்க சாப்பிட்ற போ உணவுகள்லாம் வன்மையான உணவுகள், தானிய உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட மாமிச உணவுகள், மீன் உணவுகள், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இது போன்ற உணவுகள்லாம் வன்மையான உணவு. அப்போ அது அந்த உணவுகளுக்கு பொருத்தமான ஒரு போதை தான் இன்றைக்கி மனுஷங்க பயன்படுத்தி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. விஸ்கி, பிராண்டி இதெல்லாம் வன்மையான போதையை தரக்கூடியது. அந்த வன்மையான போதையை தாங்குகிற திறனுடையது தான் அந்த வன்மையான உணவு. இட்லி, பூரி, பொங்கல், தோசை. அது மாதிரி நிக்கோட்டின் கலந்த சிகரெட் இதை குடிக்கிறாங்கன்னா அதை தாங்குவதற்கு ஒரு வன்மையான உணவு தேவை. நிக்கோட்டின் கலந்த சிகரெட்டை பிடிக்கும்போது நரமண்டலம் கடுமையாக பாதிக்கும். அந்த பாதிப்புகளை ஓரளவுக்கு தாங்கி தாங்கிக் கொள்கிற திறனை நரமண்டலத்துக்கு கொடுக்கக்கூடியது தான் அந்த வன்மையான உணவு. எது? இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரியான பிரியாணி, ப பழைய ச இதெல்லாம் சாப்பிட்டா இந்த சிகரெட்னா சிகரெட்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதிகமாக நரம்பு மண்டலத்துக்கு இல்லாமல் போகும். ஆனால் நாளடைவில் கண்டிப்பாக நோய் வரும், உடனே வராது. அந்த உத்தரவாதத்தை வேணாலும் கொடுக்கலாம். அதனால் இதில் வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த கருத்தை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். மதுபானம்னா அதுக்காக எங்கேயோ யாருக்கோ தெரியாமல், குடும்பத்தினருக்கு தெரியாமல் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு குடிக்கிற ப பொருளாக இருக்கக்கூடாது. எப்போ மதுபானத்தை வந்து யாருக்கும் தெரியாமல் கெட்ட பழக்கமாக கூடியது, வன்மையான போதை தரக்கூடியது. அவ அப்போ அப்போ தான் வந்து ஒடிஞ்சு யாருக்கும் தெரியாமல் குடிக்கிறது. அது அது மென்மையான போதை தரக்கூடிய மதுபானமாக இருக்கும் பொழுது, உடலுக்கு அது நன்மையை செய்யக்கூடியதாக இருக்கும் பொழுது, இந்த உடலுக்கு நன்மையை செய்யக்கூடிய மதுபானமாகவும் அது மென்மையான போதையும் தர வேண்டும். வன்மையான போதையை தரக்கூடாது. வன்மையான போ போதையை அது தரக்கூடாது. அப்போ அப்படிப்பட்ட மதுபானம் தான் மென்மையான போதையாகவும் இருக்கணும், உடம்புக்கு நல்லதும் செய்யணும். அப்படிப்பட்ட மதுபானம் என்பது குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து குடிக்கக்கூடிய மதுபானமாக அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஒரு மதுபானம் சிறந்த, சரியானது, நல்லது, அது குடிக்கிறது தப்பே கிடையாது அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் என்ன பண்ணணும், குடும்பத்தோடு உட்கார்ந்து கூட மதுபானத்தை குடிக்கலாம். அப்படிப்பட்ட மதுபானம் எதுவாக இருக்குன்னா அது மென்மையான போதையை தர வேண்டும், உடம்புக்கு அது தீங்கு செய்யக்கூடாது. அது என்ன மதுபானம்? அதுதான் பழரசங்களிலிருந்து தயாரிக்கப்படுகிற மதுபானம். நம்மளே தயாரிக்கணும், நம்ம அறிவுக்குட்பட்டு எந்த கெமிக்கல் எதுவும் சேர்க்காம நாமளே தயாரிக்கிற ஒரு மதுபானம், பழ ரசங்களிலிருந்து திராட்சை ஒயின், ஒயின் மாதிரி ஒயினில் கூட வேதிப்பொருள் ஆல்கஹால்லாம் சேர்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வியாபாரிகளை நம்பக்கூடாது. நாமளே நமக்கான அந்த போதைப் பொருளை மென்மையான போதையாக இருக்க வேண்டும். நம்மை நிலைகுலைய செய்கிற அளவுக்கு போதை, அப்படி ஒரு போதையை பயன்படுத்தக்கூடாது. எனக்கு ஏன்னா மனுஷங்களை என்றைக்குமே நம்பக்கூடாது. மனுஷங்க இப்போ ஒரு பொண்ணு வந்து சுயநினைவை இழக்கிற வரைக்கும் ஒரு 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 போதை பொ ஒரு பொருளை பயன்படுத்துகிறா அப்படின்னா அந்த நேரத்தில் அவர் வந்து அந்த பெண் அந்த அந்த நேரத்தில் அந்த பொண்ணை வந்து ஒரு ஆண் வந்து உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அவள் வந்து நல்லா இப்போ கல் குடிச்சிட்டு கண்ணு மண்ணு தெரியாமல் கல்லை குடிச்சுவிட்டு சுயநினைவை இழந்து நல்லா படுத்து கிடக்குறான்னு வைங்க. அந்த நேரத்தில் ஒரு ஆண் வந்து அந்த பெண்ணை வந்து பார்க்குறான். அப்போ வந்து அவள் தனிமையில் இருக்கா அப்படின்னா யாருக்கு அப்போ அவளை வந்து அவன் உடலுறவு அவளுக்கு தெரியாமலே அவளிடம் உடலுறவு வைத்துக் கொள்வான். உடலுறவு வைத்துக் கொள்கிறானா அல்லது தடவை கூட செய்யலாம், மார்பை தடவலாம். ஏன்னா அவள் போதையில் கிடக்குறா. அப்போது அந்த மாதிரியான வன்மையான போதையை நீ போதைப் பொருளாக நம்ம ஏற்றுக்கூடாது. நம்ம பாதுகாப்பு அங்கே புறக்கணிக்கப்படுது. பாதுகாப்பு பாதுகாப்பு என்பது புறக்கணிக்கப்படுகிறது. அதனால் பா பெண்களுக்கும் அந்த பாதுகாப்பு தேவை தானே. பாலியல் உறவுகள் அந்த பாதுகாப்பு என்பது தேவை. அப்போது அந்த பாதுகாப்பை புறக்கணிக்கிற ஒரு போதையை வந்து அந்த பெண்கள் பயன்படுத்தக்கூடாது, ஆண்களும் பயன்படுத்தக்கூடாது. ஸோ அதனால் மென்மையான போதைக்கு தான் மனித வாழ்வில் அனுமதி. அதுதான் வந்து இப்போ வந்து வன்மையான போதை, நல்ல கடுமையான போதைப் பொருளை வந்து மனித வாழ்வில் மனித போதையாக நம்ம ஏற்றுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நீ அதில் விபத்து கூட ஏற்படும். தவறி ஒரு கிணத்துலேயே எங்கேயோ விழுந்துருவ, சுயநினைவு இழந்து ஒரு குளத்துக்குள்ளே மூழ்கிடுவ, இப்படி பலவிதமான ஆபத்துகள் இருக்குது. அப்புறம் ஒரு சுயநினைவு இழந்து நல்ல கல் குடிச்சிட்டு வன்மையான போதையால் சுயநினைவு இழந்து ஒரு பெண் கிடக்குறா அப்படின்னா அவளை வந்து ஒரு ஆணோ அல்லது சில ஆண்களோ பார்க்கும்போது அது தப்பு பண்ணுறது கூட வாய்ப்பு, அந்த அவளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். அதனால் நமக்கு பாதுகாப்பு எல்லா வகையிலையுமே நமக்கு ஒரு பாதுகாப்பு. அதனால் சுயநினைவை இழக்கிற அளவுக்கு வன்மையான போதையை மனித வாழ்வில் அனுமதிக்கக்கூடாது. எப்படி வன்முறை என்பது வன்மையாக, வன்முறைனா என்ன? வன்மையான முறைகள். மென்முறைனா மென்மையான முறைகள். அதனால் வன்முறைனா இதுலேயும் வன்மையான போதை கூட வன்முறை தான். வன்மையான போதையை தருகிற அந்த உணவு, அந்த போதைப் பொருட்களை அதுவும் வன்முறை தான். கல் கூட வன்மையான போதையை தரக்கூடியது, பனங்கல். அப்போ அதுவும் வந்து மனித போதையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. கஞ்சா கஞ்சா என்பது ம வன்மையான போதையை தரக்கூடியது. அப்போ அதே நீங்கள் மனித மனித போதைப் பொருளாக, மனித உணவுன்னு நம்ம எப்படி வகைப்படுத்துகிறோமோ வரிசைப்படுத்துகிறோமோ சில உணவுகளை, அதுபோல் ம மனித போதைப் பொருள் எது? ஏன்னா மனித உயிர்களுக்கு போதையும் ஒரு தேவை. அப்போது வன்மையான போதையை தரக்கூடிய போதைப் பொருள் வந்து நமக்கு கிடையாது, தேவையில்லை. மென்மையான போதை தரக்கூடிய மதுபானம், புகைப்பிடிக்க புகைப்பிடிக்கிற பொருள் எதாவது இருக்குதா, அதுதான் மனித போதையாக ஏற்றுக்கொள்ளப்படும், அனுமதிக்கப்படும். அப்போ இது யார் அனுமதிக்கிறது?
இப்போ அப்படின்னா இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபது இரு நாற்பதுக்கு அப்புறம் வருது அப்படின்னா அப்போ அவங்க கிராமம் கிராமமாக தான் வாழ போகிறாங்க. இப்போ அதற்கான வடிவமைப்பு என்கிட்ட இருக்குது. அப்போ ஒரு ஊர் ஒரு ஊர் எப்படி இருக்கணும், ஒரு கிராமம் எப்படி இருக்கணும் அப்படின்னு அற்புதமான திட்டமிடல், அந்த வடிவமைப்பு, அதற்கான விதிமுறைகள் எல்லாமே நான் ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதற்கான வடிவமைப்பு என்கிட்ட இருக்குது. அதன்படி மக்கள் வாழும்போது அந்த ஊர் மக்களே முடிவு செய்வார்கள், வன்மையான போதையை அனுமதிக்க மாட்டோம், இந்த படங்களில் யாரும் குடிக்கக்கூடாது அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்று கூடி தீர்மானம் நிறைவேற்றி விடுவார்கள். உங்களுக்கு போதைப் பொருள் தேவை என்றால் நீங்கள் அருந்துவது எதுவென்றால் அது வந்து ஒயின் குடிக்கலாம், திராட்சை ரசன் அது மாதிரி புளிக்க வச்சு அதை எப்படி எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் அது அவங்களுக்கு தெரிய தெரிஞ்சிருப்பாங்க. இதைத்தான் குடிக்கணும், இதை குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போதைப் பொருளே அவங்க ஒரு கட்டுப்பாடு விதிச்சிருவாங்க. போ ஒட்டு மொத்தமாக போதையவே அவங்க க புறக்கணிக்க மாட்டாங்க. மென்மையான போதையை தரக்கூடிய போதைப் பொருளுக்கு அங்கே அனுமதி உண்டு அப்படின்னா குடும்பத்தோடு உட்காந்து குடிக்கலாமே. மென்மையான போதையை தருகிற ஒரு ஒயினை வந்து குடும்பத்தினரோடு ஆண்களும் பெண்களும் சமமாக உட்கார்ந்து குடிப்பதில் அங்கே எந்த தயக்கமும் ஏற்பட போகுது. ஏன்னா அது மென்மையான போதை. அப்போ போதையிலும் சமத்துவம் தேவை. எப்போ அது வந்து பெண்களுக்கு புறக்க பெண்களுக்கு போதைப் பொருள் தவறு அப்படின்னு பெண்கள் புகைப்பிடிக்கக்கூடாது, பெண்கள் வந்து குடிக்கக்கூடாதுங்கிற கருத்து ஏன் வருது? ஆண்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை அப்படின்லாம் ஏன் வருதுன்னா அது வன்மையான போதையாக இருக்கிறது, அது உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிறது. அப்படின்னு வரும்போது பெண்களுக்கு அது வேண்டாம், ஆண்களுக்கு மட்டுமே அந்த தீங்கு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிற கருத்து. அந்த அடிப்படையில் தான் வந்து பெண்களுக்கு ஏன் குடிப்பதற்கான சுதந்திரம் இல்லை, ஆண்களுக்கு ஏன் குடிப்ப பெண்களை என்றைக்குமே பார்ப்பாங்க, பாதுகாக்கணும்னு நினைப்பாங்க, பெண்களை பாதுகாக்கணும். ஆண்கள் வந்து இப்போ ஒரு போரா பெண்கள் நீங்கள் வராதிங்க நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அது போல தான் வந்து மதுபானமாக சிகரெட்டா பெண்கள் நீங்கள் பிடிக்காதீங்க நாங்கள் பிடிச்சிக்கிறோம், நாங்கள் மட்டுமே குடிச்சிக்கிறோம், நாங்கள் மட்டுமே அந்த சிகரெட்டை பிடிச்சிக்கிறோம், நீங்கள் இப்போ நீங்கள் அது கிட்ட வராதிங்க. இப்படியே பெண்களை பாதுகாக்கிற ஒரு உணர்வை. அது மாதிரி சுதந்திரமாக ஆண்களை போல் நீங்களும் சுற்றி திரியாதீங்க, நாங்கள் சுதந்திரமாக சுற்றி திரியணும், நீங்கள் வீட்டில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. பெண்களை பாதுகாக்கிற ஒரு மனோபாவத்தை அடிப்படையாக கொண்டு பெண்களுக்கு இது போன்ற கட்டுப்பாடுகளை அவர்கள் விதிக்கிறார்கள். அப்போது அப்போ எது கட்டுப்பாடு உண்மையான கட்டுப்பாடாக இருக்கணும்னா ரெண்டு பேருக்குமே சமமான கட்டுப்பாடாக இருக்கணும். ஆண்களுக்கு ஒரு கட்டுப்பாடு, பெண்களுக்கு ஒரு கட்டுப்பாடு. பெண்களுக்கு அவங்க உயிர் முக்கியம்னா ஆண்களுக்கு மட்டும் முக்கியம் கிடையாதா? அப்போ பெண்கள் போரிட போ போரிட்டாங்க போரிட போனாங்க அப்படின்னா க வாழையும் கத்தி அருவா ஈட்டியும் தூக்கிட்டு போரிட போனாங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க செத்து போயிடுவாங்க அப்படின்னா ஆண்கள் மட்டும் செத்து போனால் பரவாயில்லையா? அப்போ பெண்கள் வந்து சிகரெட் பிடிச்சா மதுபானம் குடித்தா அவங்க அவங்க உடம்பு கெட்டு போயிடும், குழந்தைகள்லாம் கெட்டு போயிடுவாங்க அப்படின்னா ஆண்கள் ஆண்கள் மட்டும் குடிச்சிட்டு இந்த மதுபானத்தை குடிச்சிட்டு சிகரெட் பிடிச்சி செத்து போனால் பரவாயில்லையா? அப்போ ஆண்களுக்கு ஒரு நியாயம், பெண்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு கேட்கலாமா? ஆண்கள் மட்டும் கண்ணா பின்னா சுதந்திரமாக ஊரை சுற்றலாமா? பெண்கள் மட்டும் பாதுகாப்பாக வீட்டிலேயே உட்காந்துக்கணுமா? ஆண்களுக்கு மட்டும் பாதுகாப்பு தேவை இல்லையா? அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பொதுவான நீதி இருக்கணும். ஆண்களுக்கு தனி நீதி, பெண்களுக்கு தனி நீதி அப்படிலாம் இல்லாமல் ஆண்களுக்கு தனி சுதந்திரம், பெண்களுக்கு ச தனி சுதந்திரம் அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்கும் ஒரு பொதுவான சுதந்திரத்தை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்போ அதை வந்து எது அப்போ பெண்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவான ஒரு போதை.
அப்போ பெண்களும் ஆண்களும் பயன்படுத்தக்கூடிய போதைப் பொருள் எதுவாக இருக்கும்? மென்மையான போதை தரக்கூடிய இந்த ஒயின். இதை வந்து குடும்பமே உட்காந்து குடிக்கலாம். சின்ன குழந்தைங்க முத கொண்டு பெரியவங்க வரைக்கும், அம்மா, அப்பா, பிள்ளைகள், பாட்டி, தாத்தா யார் வேணாலும் அந்த ஒயினை குடிக்கலாம். ஆனால் பணம் பணம் கள்ள போய் அந்த மாதிரி குடிக்க முடியுமா? கடுமையான போதை தரக்கூடியது. அதனால் அந்த போதைங்கிறது வந்து மனித வாழ்க்கையில் உள்ள மதிப்பை வந்து நாமளே நம்ம வாழ்க்கை மேலே நமக்கு ஒரு மதிப்பு இருக்கணும். அதை வந்து நாமளே நம்ம வாழ்க்கையில் உள்ள அந்த மதிப்பை குலைச்சிடக்கூடாது. வன்மையான போதை, கல்லெல்லாம் குடித்து கஞ்சாவெல்லாம் அடித்து, கஞ்சா இயற்கையிலேருந்து கிடைக்கிற மூலிகையாக இருக்கலாம், அதுக்காக அது இயற்கையான போதை, அதை ஏற்றுக்கலாம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா அது வன்மையான போதையை தரக்கூடியது. அந்த கஞ்சா குடிச்சிட்டு நீங்கள் ஒரு குடும்பத்தோடு உட்காந்து கஞ்சா புகைக்க முடியுமா? அப்போ அந்த குடும்பம் உருப்படுமா? உருப்படுமா உருப்படாமல் போயிடுமா? உருப்படாமல் தான் போகும். அப்போ வந்து மென்மையான போதையை தரக்கூடிய போதைப் பொருளுக்கு அப்போ எது மென்மையான போதை? குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு போதை. அப்புறம் பார்த்திங்கன்னா பெண்களும் ஆண்களும் சரிசமமாக உட்கார்ந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு போதை, மென்மையான போதை. ஒயின் தான் வந்து திராட்சை ரசம், இந்த பழ ரசங்களை புளிக்க வைத்து அதிலிருந்து தயாரிக்கப்படுகிற மென்மையான போதையை தரக்கூடியது. எவ்வளோ தான் குடித்தாலும் இந்த தள்ளாடுற வேலை, ஆனால் ஒரு லைட்டாக ஒரு போதை இருக்கும், ஓகே, அது போதுமானது. அது மனித வாழ்க்கைக்கு தேவை. ஏன்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்களுக்கு என்ன வா வாழ்க்கையை அனுபவிக்கணும். வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்தி கொண்டு ஒரு உணவுகளை சாப்பிட, உடல் உறுதிப்படுத்துகிற ஒரு உணவை சாப்பிடணும், உறுதிப்படுத்துகிற போதைப் பொருளை பயன்படுத்தணும். வே அதான் வாழ்க்கை. வா போதைங்கிறது அதுவும் ஒரு அனுபவம், அனுமதிக்க ஒரு பாதுகாப்பான ஒரு அனுபவமாக அது இருக்க வேண்டும். போதை ப போதைப் பொருள் என்பது ஒரு பாதுகாப்பான ஒரு அனுபவமாக இருக்க வேண்டும்.